Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானது ஒரு 100 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்தை போட்டு நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த கருப்பு உளுந்தை வறுக்கும் போதே வந்து நம்மளுக்கு நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். நல்லா நம்மளுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் அதே கடாயில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கூடவே ஒரு 3 சில்லு அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இதையும் தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. வரமிளகாய் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் வெங்காயம் நம்ம வதக்கினது அது கூடவே வந்து வரமிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க கருப்பு உளுந்தை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்காமல் ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை கிணத்துல மாற்றிட்டு தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு சூப்பரான side dish recipe நம்ம ரெடி பண்ணியாச்சு. அது கருப்பு உளுந்தை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது இட்லி, தோசை, சாதத்தோடனா சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குனா செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.